அக்கா மகனை மகளை கட்டிக்கிற ஒரு முறை இருக்கு பாருங்க. தாய்மாமன் அவன் இருபத்தொன்பது வயசாயிது முப்பது வயசானாலும் ஒரு பதினஞ்சு வயசு பிள்ளைய வேற வழி இல்லாம தாய்மாமனுக்கு கட்டி கொடுக்குற ஒரு வழக்கம் இருக்கு. ஏன்னா அவன் வந்து ஊதாரியா இருக்கலாம், பொண்ணு கிடைக்காத ஆளா இருக்கலாம், இல்லை கல்யாணத்துல ஏற்கனவே கல்யாணம் ஆகி மனைவி இழந்தவனா இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக வேற வழியே இல்லைன்னு இதுக்குத்தான் இந்த பிள்ளை பிறந்த மாதிரியே அக்கா மகளை கட்டி கொடுத்துரு. அந்த மாதிரி ஒரு சிக்கல் உள்ள இந்த பள்ளி குழந்தைகளுக்கு, அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைகளுக்கு வர்ற சிக்கல் அதை பேசுறாங்க. ஒரு சிறப்பானதை நான் இதுல படிச்சது வந்து செய்தித்தாள்கள் வார இதில் இந்த ஆசிரியரை போய் சே தன் வீட்டில் இருக்க சேகரித்து மாணவர்கள்ட்ட ஓய்வு நேரத்திலையும் இடைவேளையிலையும் படிக்க சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது மிகச்சிறந்த முன்னெடுப்பா நான் பார்க்குறேன். அதுக்கடுத்து அங்கங்கே சில சில குட்டி கதைகள், பால் பானையில விழுந்த தவளை, இந்த மாதிரி குட்டி கதைகளை வேற சொல்லிட்டு வர்றாங்களா. இதை படிக்கும்போது நமக்கு மீண்டும் பழைய இது பழைய நம்ம ஆசிரியர்கள் சொன்ன கதை.